பேய்களை நம்பாதே. இது ஒரு திகில் கதை. கால் சட்டையை உயர்த்தி பிடித்தபடி அரை இருட்டு வாசலுக்கு வெளியே தேங்கிக் கிடந்த சாக்கடை நீரை தாவி தாண்டி விறுவிறுவென்று தெருவில் நடக்க ஆரம்பித்தான் அவன். இன்னும் 20 நிமிடம் இருக்கும் படம் போடுவதற்கு. அதற்குள் சினிமா தியேட்டரை அடைந்தாக வேண்டும். அவ்வூரில் அவன் தங்கியது முதல் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே சுற்றும் பழக்கத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தான். அதற்கு பிரதான காரணம் அவன் நண்பனும் அந்த ஊரைச் சேர்ந்த சிலரும் சொன்ன இரவு நேர அமானுஷ்ய கதைகள்தான். நமக்கேன் வம்பு என்று இரவு நேரங்களில் பெரும்பாலும் வீட்டிலேயே அடைந்து கிடந்தான். எத்தனை நாள்தான் அவ்வாறு அடைந்து கிடப்பது என்று முடிவெடுத்து விட்டான். மேலும் சூழ்நிலை அவனை வெளியே வரவழைத்து விட்டது என்றே சொல்லலாம். நண்பன் அசந்திருந்த நேரத்தில் அவன் பர்சிலிருந்து 2 100 ரூபாய் நோட்டுகளை லவட்டிக்கொண்டு தங்கியிருந்த அவன் வீட்டிலிருந்து நழுவுவதற்குள் தாவு தீர்ந்துவிட்டது. செல்போன் பேசிக்கொண்டே காலார நடந்து போன நண்பன் இன்னும் வரக்காணும். எந்த ஃபிகரோடு கடலை போட்டுக் கொண்டிருக்கிறானோ தெரியவில்லை. அது அவனுக்கு வீட்டை விட்டு வெளியே வரும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. ஓட்டமும் நடையுமாக 1.5 கிலோமீட்டரை கடந்து நெடுஞ்சாலையை தாண்டி தியேட்டர் இருக்கும் திசை நோக்கி வேக வேகமாக நடந்து கொண்டிருந்தவனுக்கு சற்று தொலைவிலேயே தூக்கி வாரி போட்டது. தியேட்டர் பக்கம் நடமாட்டமில்லை. படம் போட்டு விட்டார்களோ? இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்காவது இருக்கணுமே. நெருங்க நெருங்க தெளிவாகிவிட்டது. உதிர்ந்து போன ஹவுஸ்ஃபுல் போர்டு பல் இழித்தபடி டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து விட்டதை அவனுக்கு உணர்த்திற்று. எரிச்சல் பொங்கிக் கொண்டு வந்தது அவனுக்கு. ஒரு 5-10 நிமிஷம் முன்னால் போயிருந்தா டிக்கெட் கிடைச்சிருக்குமே என அவனையே ஒரு கணம் சலித்து கொண்டான். சில நிமிடங்கள் மசமசவென்று நின்று கொண்டிருந்தவனுக்கு பிளாக் டிக்கெட் நினைவு வந்தது. இங்கே பிளாக்ல டிக்கெட் விற்காமலா போயிடுவானுங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 150 ரூபா இல்லை 200 ரூபா இருக்குமா? இருக்கட்டும், கையில் இருக்கிற மொத்த காசையும் கொடுத்துட்டு தலைவர் படம் பார்க்கறது தானே இப்போ நமக்கு முக்கியம். கொஞ்சம் தள்ளி நின்று பேசி கொண்டிருந்த நடுத்தர வயதுக்காரர்கள் 2 பேரை பார்த்ததும் அவர்களை நோக்கி அவசரமாய் நகர்ந்தான். பிளாக்ல டிக்கெட் எங்கே சார் கிடைக்கும்? தம்பி, அதெல்லாம் இங்கே கிடைக்காது. ரொம்ப நாள் முன்னாடி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ போலீஸ் கெடுபடி ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டதுனால யாரும் விற்கிறதில்ல தம்பி. நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க. என்னது, இந்த முறை தலைவரோட படத்தை முதல் நாளே பார்க்க முடியாதா? கையை பிசைந்தபடி தவித்து கொண்டிருந்தவனின் நிலைமையை புரிந்து கொண்டு ஆறுதலாக சில வார்த்தைகளை கூறினார் மற்றொருத்தர். பக்கத்து ஊரில் ரோகிணி தேட்டர் இருக்குது தம்பி, தெரியுமில்ல உங்களுக்கு? அங்கேயும் இதே படம் தான் ஓடுது. இன்னும் நைட் ஷோ ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேகமாக போனால் ஒரு வேளை டிக்கெட் கிடைக்கலாம் தம்பி. எப்படி சார் போகிறது? ஆர்வம் பொங்க கேட்டான். சற்று தொலைவில் சிமிட்டிக் கொண்டிருந்த மின்விளக்கு கம்பத்தை காட்டி, தம்பி நீங்கள் ஊருக்கு புதுசுன்னு நினைக்கிறேன், அதான் உங்களுக்கு வழி தெரியல. அதோ லைட்டு தெரியுதே, அங்கே ஒரு தெரு பள்ளமாக இறங்கி போகும், அதுதான் ஊர் ஒதுக்க போகிறோம். அங்கே லெஃப்டில் 7வது தெருமுனை இருக்கும். ஒரு சின்ன ஒத்தையடி பாதை வரும். 10 நிமிஷம் பொடி நடதான், பக்கத்து ஊர் மெயின் ரோடு வந்துடும் தம்பி. அங்கே ரைட்டில் 10 வீடு தள்ளி போனீங்கன்னா தேட்டரை பார்த்துடலாம்.
ரொம்ப thanks sir. ஆனால் தம்பி என சொன்ன மற்றவரை மேற்கொண்டு பேச விடாமல் வழி சொன்னவர் கையமர்த்தினார். அது ஒன்றும் இல்லை தம்பி, ராத்திரி நேரமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பார்த்து போங்கன்னு சொல்ல வராரு, பார்த்து போங்க என்பதை அழுத்தம் கொடுத்து சொன்னதாக அவனுக்கு பட்டது. ராத்திரி நேரத்தில் ஏன் இவ்வளவு தூரம் போகணும்? பேசாமல் வீட்டுக்கே திரும்பி போயிடலாமா? இவ்வளோ தூரம் வந்துட்டு திரும்பி போகிறதாவது? போய் தான் பார்த்துடலாமே. மனதை திடப்படுத்தி கொண்டான். மின்னிக் கொண்டிருந்த விளக்கு கம்பத்தை நோக்கி விடுவிடுவென்று நடக்க ஆரம்பித்தான். அரை கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை நண்பனின் ஊருக்கு வந்து போனாலும் ஒன்றிரண்டு நாட்களுக்கு மேலாக தங்கியதில்லை. பகல் வேளைகளில் கூட இந்த ஊரில் இவ்வளவு தூரம் நடந்ததில்லை. ஏன் ஒரு முறை கூட இந்த ஊரின் எல்லையை தாண்டி ஒரு அடி கூட எடுத்து வைத்ததில்லை? எல்லாம் சினிமா படுத்தும் பாடு. வலது பக்கமாய் சரிந்து சென்ற தெருவை நெருங்க நெருங்க படபடவென்று அடித்துக்கொள்ள ஆரம்பித்தது. சரிந்த தெரு இறக்கத்தில் நடைகலந்த சிறு ஓட்டம். இருள் நிறைந்த அந்த இறக்கத்தில் எங்கும் வீடுகள் இல்லை. மனித நடமாட்டமும் ஏதுமில்லை. வெகு தொலைவில் தெளிவில்லாத பாட்டுச் சத்தம் மட்டும் சன்னமாக கேட்க ஆரம்பித்தது. இதுதானா ஊர் ஒதுக்குப்புறம்? எத்தனை தெருக்களை தாண்டியிருக்கிறேன் என மனதுக்குள்ளேயே எண்ணிக்கொண்டான். 1, 2, 3, 4, அதோ அஞ்சாவது தெரு. இன்னும் 2 தெரு தான் பாக்கி. 2 நிமிஷத்தில் ஒத்தையடி பாதையை பிடிச்சிடலாம். ஒத்தையடி பாதையையும் பிடித்து விட்டான். வெகு தொலைவு வெளிச்ச புள்ளிகள் ஒத்தையடி பாதையின் வழியே மங்களாக காட்டியது. அவன் தலைவரின் படம் பார்க்கப் போகும் ஆர்வத்தில் அவசரத்தில் இருந்தபடியால் நிசப்தத்தில் நனைந்த இருளை பூசிக்கொண்ட பாதையின் இரு புறங்களிலும் பார்வையை நகர்த்தாது ஒத்தையடி பாதையில் மட்டும் கவனத்துடன் நடந்தான். சிறிது நேரத்திலே தூரத்தில் மெயின் ரோடு அவன் கண்களுக்கு புலப்பட்டு விட்டது. அங்கே இரு பக்கமும் ரோட்டை குறுக்காக வெட்டிச் சென்றது போல ஒரு தோற்றம். சாலை விளக்கின் வெளிச்சத்தில் வீடுகள் கடைகள் பளிச்சென இருந்தன. பக்கத்து ஊர். ஐயோ, படம் ஆரம்பிச்சிடுச்சு போல இருக்கு. நடையில் இன்னும் வேகம் கூட்டி ஓட்டமாக மாற்றினான். சடுதியில் ரோகிணி தியேட்டர் வளாகத்திற்குள் நுழைந்த அவனுக்கு அங்கும் பெருத்த ஏமாற்றமே காத்திருந்தது. ஹவுஸ்ஃபுல் போர்டு முகப்பில் தொங்கியபடி அவன் கழுத்தை நெரித்தது. வாழ்க்கையே வெறுத்து போனதாய் உணர்ந்தான் அவன். இதுக்கு பேசாமல் வீட்டிலேயே இருந்திருக்கலாம் போல இருக்கே. ச்சே, கால்வலி வந்ததுதான் மிச்சம். புலம்பிக் கொண்டிருந்த அவனை அவனின் கடைசி நேர அதிர்ஷ்டம் கைவிடவில்லை. அவன் முக குறிப்பறிந்து தானாகவே தேடி வந்தான் ஒரு பிளாக் டிக்கெட் விற்கும் லுங்கி ஆசாமி. 150க்கு கம்மி இல்லை, வாங்கிக்கிறியா? கொஞ்சம் கூட யோசிக்காமல் பரபரவென்று பணத்தை எண்ணி அவன் கையில் திணித்தான். டிக்கெட் கைக்கு வந்ததும் பேண்ட் பேக்கெட்டுக்குள் சொருகிக் கொண்டு உற்சாக விசிலடித்தபடியே திரையரங்கிற்குள் ஆரவாரமாக நுழைந்தான். 2.5 மணி நேரம் எப்படி போனதென்றே அவனுக்கு தெரியவில்லை. மனம் முழுக்க அவன் தலைவரின் பிம்பம் மட்டுமே வியப்பித்திருந்தது. இன்னா ஃபைட்டு, இன்னா டான்ஸு, இன்னா பஞ்சு டைலாக்கு, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. தாராளமாக இன்னொரு தபா வந்து பார்க்கலாம். மெயின் ரோடில் இறங்கியபடி பார்த்தா படத்தின் காட்சிகளை மீண்டும் மீண்டும் மனசுக்குள் சிலாகித்தபடி மெதுவாக நடக்கத் தொடங்கினான். நள்ளிரவு மணி 1 நெருங்குகிறது என எதிரே வருபவரிடம் தெரிந்து கொண்டதும் சீரியஸான மனநிலைக்கு தன்னை உடனே மாற்றி அமைத்துக் கொண்டான். சீக்கிரம் வீடு போய் சேரணுமே, எங்கே ஒத்தையடி பாதை என்று கண்களால் துளாவிக் கொண்டு நடையை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தினான். ஏற்கனவே சென்ற பாதையாகினும் இருள் கவிந்த அந்த ஒத்தையடி பாதையை பார்த்தவுடனே மனதில் இனம் புரியாத கிளி குடியிருக்க ஆரம்பித்தது. நள்ளிரவை தாண்டித்தானோ என்னவோ. தூரத்து விளக்குகள் மின்னிக் கொண்டிருந்தது மட்டுமே அவனுக்கு ஆறுதல் தந்த ஒரே விஷயம். ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த பாதையில் எப்படி தைரியமாக நடந்து போவது? யாராவது துணைக்கு இருந்தால் நன்றாக இருக்குமே என அவன் எண்ணிய வேளையில் சற்று தொலைவில் ஆள் நடமாட்டம் மங்கலாக தெரிந்தது. யாரோ ரெண்டு பேரின் உருவம் தோன்றி இடது பக்கமாக திரும்பி மறைந்தது. அந்த ரெண்டு பேரையும் எப்படியும் பிடித்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த திசை நோக்கி வேகமாக மூச்சிறைக்க ஓடினான். இடத்தை வந்தடைந்த போது ஆட்களை காணவில்லை. எங்கே போயிருப்பாங்க? ஆனால் ஏதோ ஆள் நடமாட்டம் இருப்பது போலதான் இருந்தது அவ்விடம். மீண்டும் தெம்பை வரவழைத்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். வரும்போது கேட்ட அதே தெளிவில்லா பாட்டுச் சத்தம் இப்போது எதிர் திசையிலிருந்து வந்து கொண்டிருப்பது தெளிவாக கேட்டது. சத்தம் வந்த திசையில் கவனத்தை குவித்து கொண்டு விறுவிறுவென்று நடந்தான். பின்னர் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. திடீரென நடையை நிறுத்தினான். அவன் பின்னே இருந்து யாரோ அவனை உற்று பார்ப்பது போல இருந்தது. விசுக்கென்று திரும்பி பார்த்தான். ஏதோ ஒரு உருவம் சட்டென மறைந்து கொண்டது போன்ற உணர்வு. ச்சே, என்ன எழவுது! திரும்பி தியேட்டர் பக்கமே போயிடலாமா? அதற்கும் தயக்கமாக இருந்தது. மறுபடியும் நடக்கத் தொடங்கினான். திரும்பவும் முதுகுக்கு பின்னால் யாரோ உற்று பார்க்கும் உணர்வு. இம்முறை திரும்பி பார்க்கக்கூடாது. உறுதியோடு நடந்தான். அவன் உறுதியை குலைக்கும் விதமாக திடீரென நடு வீதியில் கண்ணாடி பாட்டிலை சலீரென விட்டெறிந்ததைப் போல ஒரு சிரிப்புச் சத்தம் அவனின் வலப்பக்க திசையிலிருந்து வந்தது. குப்பென்று வியர்க்கவும் ஆரம்பித்தது அவனுக்கு. அது ஒரு பெண்ணின் சிரிப்பொலி. சிரிப்பொலியாது? அமானுஷ்ய ஊளை சத்தம் போல அவன் காதுகளில் விழுந்தது. ஒரு கணம் அப்படியே உறைந்து போய்விட்டான். வியர்வையை வலித்து உதறிவிட்டு ஒரு நொடி கண்களை இறுகி மூடி திறந்தான். அந்த பெண் உருவத்தை பார்த்துவிடக்கூடாது. நேருக்கு நேர் மட்டும் பார்த்துவிடவே கூடாது. இருட்டுப் பாதையில் கண்மண் தெரியாமல் ஓடினான். ராத்திரி 10 மணிக்கு மேலே வெளியே தலை கட்டக்கூடாது, ஏதாவது காத்து கருப்பு பட்டுடும், நீ வேற தலைச்சம்பிள்ளை ஒத்த பிள்ளை என்று கதை கதையாய் இந்த ஊரார் சொல்லி வச்சிட்டாங்க. அதில் ஏதாச்சும் ஒரு கதையா இது? அப்படி இருக்குமோ? இது மோகினி பேயின் ரத்தவாந்தி கதை வேறு அவன் காதில் ஓதிவிட்டார்களே. இப்ப அவன் பயந்து நடுங்காமலா இருக்க முடியும்?
உடம்பு தொப்பலாக நனைந்திருந்தது. திரும்பி பார்க்க கொஞ்சம் கூட அவனுக்கு தைரியமில்லை. ஒளிய ஏதாச்சும் இடம் இருக்குமா? ரெண்டு முட்புதர்கள் மத்தியில் கொஞ்சம் இடம் இருப்பது போல தோன்றியது. இப்படியா வகை தொகை தெல்லாம வந்து மாட்டிக்கணும்? முனீஸ்வரா, இன்னைக்கு என்னை எப்படியாவது காப்பாற்றி விட்டுடு. ஊருக்கு போன உடனே முத வேலையாக உனக்கு பொங்க வச்சு கடா வெட்டுறேன். வேறு வழி இருப்பதாக தெரியவில்லை. குலசாமியை மனதுக்குள் நினைத்து கொண்டு அங்கேயே தஞ்சமடைந்தான். அந்நேரம் சிரிப்பொலி நின்று போய் கொலுசு சத்தமாக உருமாறியிருந்தது. அவனிருந்த இடத்தை நோக்கி சீராக முன்னோக்கி வந்தது. தலை சுற்றியது. தடுமாறி பின்புறமாக முட்புதரில் சரிந்து விழுந்தான். கையை தரையில் ஊன்றி சமாளிக்க முயன்றான். வழுக்கிக் கொண்டு போனது. வியர்வை, பிசுபிசுப்பு. சில நொடிகள் மல்லாக்க கடந்து முழங்கையை ஊன்றி எழுந்து உட்கார்ந்தான். தொடைகள் தடதடவென நணுங்கிக் கொண்டிருந்தன. கண்கள் இருட்டுவது போல் இருந்தது. உரசிய முட்களால் உடம்பெல்லாம் எரிந்தது. வலது காலை முன்னே ஊன்றி ஓடுவதற்கு தயாரானான். கொலுசொலி அதிர்ந்தது. சீராக, நேராக, நிதானமாக முன்னேறி வந்தது. பேரொலியில் அந்த இடத்தின் நிசப்தத்தை தொலைத்திருந்தது. இவனுக்கு நேராக ஒரு 10 அடி தள்ளி நின்று இன்னும் வேகமாக ஒலிக்கத் தொடங்கியது. ஏனோ திடீரென்று கொலுசொலி மௌனித்தது. அந்த உருவம் அங்கேயே நின்றுவிட்டதோ? டேய், யாரா நீ? ஏன் எதிரில் வந்து நில்றா? அந்த பெண் உருவம் பெருங்குரல் எடுத்து அலறியது. பதிலுக்கு எதுவும் பேசாமல் சீறிக்கொண்டு பாய்ந்தான். எதிரே நின்றிருந்த பெண் உருவத்தைக் கண்டு வளைந்து முழு வேகத்தில் தாறுமாறாக ஓடியதில் சறுக்கி வழுக்கி பெயர் தெரியாத ஏதோ ஒரு மரத்தில் மோதி கீழே விழுந்தான். புரண்டு எழ முயற்சி செய்தான். கிருகிருவென்று தலை சுற்றியதால் சோர்ந்து தளர்ந்து மல்லாக்க கடந்தான். மங்களாக தெரிந்த வெளிச்சத்தில் தலைவிரி கோலமாய் அந்த பெண் உருவம் அவனை நெருங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தான். கொஞ்சம் கூட எழ முடியாத அதே நிலையில் படுத்து கிடந்தான். உடம்பு முழு உதறலில் விரைத்து கொண்டது. இப்பொழுது மிக நெருக்கத்தில் அந்த பெண் உருவம். உக்கிரமாயிருந்த பெண் உருவத்தின் முகம் அவனுக்கு நன்றாக தெரிய ஆரம்பித்தது. அவன் நினைவில் பதிந்தும் போனது. பயத்தின் உச்சத்தில் இருந்த அவன் மேற்கொண்டு அலறக்கூட அவகாசம் இல்லாமல் அக்கணமே மூர்ச்சையாகி போனான். நெடுநேரம் கண்களை மூடியிருந்ததால் இமைகளை திறக்கவே மிகவும் சிரமப்பட்டான் அவன். அனல் அடித்தது உடம்பு. தலை வேறு பாரமாயிருந்தது. ஜுரமாயிருக்குமோ? கை கால்களை சிறிது சிறிதாக நகர்த்த முடிந்தது. கட்டிலின் மேல் படுத்திருக்கும் உணர்வு ஏற்பட்டது. எத்தனை நேரம் அப்படி படுத்திருந்தான் என அவனுக்கே தெரியவில்லை. சில பேச்சுக்குரல்களால் ஈர்க்கப்பட்டு வெளிச்சத்திற்கு எதிராக கூசிய கண்களை கஷ்டப்பட்டு திறந்து பார்த்தான். எதிரே நண்பன் நின்றிருந்தான். அவனுடன் ஊரார் சிலர் உடன் இருந்தார்கள். பழக்கப்பட்ட இடமாயிருந்தது. அப்போ நான் உயிரோடு இருக்கேன், நண்பன் வீட்லையா இருக்கேன்? கடைசியா ஒத்தையடி பாதையில தானே மயங்கி கிடந்தேன். பின்ன எப்படி இங்கே வந்தேன்? அந்த பொம்பளை பேய் அடிச்சு செத்துக்கித்து போயிட்டேனா? இல்லை எனக்கு வேறு ஏதும் ஆகிருச்சா? மனதில் முளைத்த அனைத்து கேள்விகளையும் அவன் நண்பனிடம் கேட்க முனைந்தான். பற்கள் தந்தி அடித்ததால் பேச்சு வர மறுத்தது.
தம்பியை தயார் செஞ்சு சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க ஐயா. அவனை சூழ்ந்து கொண்டிருந்தவர்களை பார்த்து ஊர் பெரியவரைப் போலிருந்த ஒருவர் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். எதுக்கு என சைகை மொழியில் கேட்டதை சட்டை செய்யாமல் அவன் நண்பனும் மற்றவர்களும் அவனை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு வெளியே நடக்க ஆரம்பித்தார்கள். சுல்லென்று முதுகில் விழுந்த வெயிலை வைத்து மதிய நேரம் ஆகிவிட்டதாக அனுமானித்தான். அடக்கடவுளே, அப்போ காலை பொழுது முழுசா மயக்கத்திலே இருந்துட்டானா? குறுக்குச் சந்தில் இருந்து நடுத்தெருவுக்கு வந்தார்கள். லுங்கி மடித்த ஆண்களும் குழந்தைகளை இடுப்பில் கட்டிக்கொண்ட பெண்களும் அவரவர் வீட்டு மாடியிலும் வாசல் படியிலும் நின்றபடி அவனை அழைத்து கொண்டு கூட்டமாக செல்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ரகசியமாக கிசுகிசுவென பேசிக்கொண்டது அவளின் பதற்றத்தை வெகுவாக அதிகரிக்கச் செய்தது. எனக்கு என்னதான் ஆச்சு? யாராவது கிட்ட வந்து சொல்லுங்களாம்பா. வேடிக்கை பார்க்காம வேகமாக நடங்கப்பா, சீக்கிரம் ஆரம்பிக்கணும். கூட்டத்தில் ஒருவன் துரிதப்படுத்தினான். பெட்டிக்கடை பக்கத்தில் இருந்த விளக்கு கம்பத்தை தாண்டி நாலைந்து தெருக்கள் போனதும் ஒத்தையடி பாதை தென்பட்டது. இது இது நேற்று நான் ரோகிணி தேட்டருக்கு போயிட்டு ரிட்டன் வந்த பாதை தானே, இங்கே மறுபடியும் என்னை ஏன் கூட்டிக்கிட்டு வராங்க? 2 நிமிடங்களாக ஒத்தையடி பாதையின் வழியாக நடந்தவர்கள் அங்கிருந்து பிரிந்து சென்று வேறொரு கிளைப்பாதையில் வழியாக ஒரு பரந்த மைதானத்தை வந்தடைந்தார்கள். அதன் நடுவே ஏறக்குறைய ஒரு ஆள் உயரத்தில் பத்திரகாளி அம்மன் சிலை ஆலமரத்தடியின் கீழ் அமைந்திருந்தது. அதற்கு பக்கவாட்டில் ஒரு கல்மேடை அமைத்து மேலே பூசை சாமான்கள் ஏற்பாடுகள் எல்லாம் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தன. ஊருக்குள் இருந்து சிலர் அங்கு வந்து சேர ஒரே பரபரப்பாக இருந்தது அவ்விடம். இது பேய் ஓட்டுற இடம் போல இருக்கே. ரைட்டு, இப்போ எல்லாம் புரியுது. ரொம்ப நேரமாக இந்த இடத்துக்கு பக்கத்தில் மயக்கமாக கடந்து ஏதோ உளறி வச்சதாலோ என்னவோ, பேயோ ஆவியோ இல்லை என்னமோ என் உடம்புக்குள்ளே புகுந்துடுச்சுன்னு நினச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். டேய், என்னை விடுங்கடா, எனக்கு ஒன்றும் இல்லைடா, பேய்கி எதுவும் என்னை பிடிக்கலடா, சத்தியமாக உங்கள் ஊர் பக்கம் இனிமேல் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்டா, இப்போ தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு தொலைங்கடா. உடம்பை முறுக்கியபடி முரண்டு பிடித்தான். திமிரி தப்பியோடவும் முயன்றான். கன்னத்தில் 2 அறை வைத்து பலவந்தமாக அவன் மேல் சட்டையை கலட்டி அந்த கல்மேடையின் மீது அமரச் செய்தார்கள். ஒரு குடம் தண்ணீரை அவன் தலையின் மீது கொட்டி குளிரச் செய்தார்கள். மீண்டும் அவன் உடம்பு உதறலெடுக்க துவங்கியது. ஒரு துண்டை எடுத்து தலை துவட்டி விட்டு முதுகின் மீது போத்தினார்கள். பூசாரியின் உத்தரவுக்காக காத்திருந்தார்கள். விறு விறுவென்று கல்மேடையின் மீது ஏறி வந்த இவன் முன் அமர்ந்தார் பூசாரி. 50 கடந்த சாரீரம் அவருக்கு. அவன் முகத்தை சிறிது நேரம் உற்று பார்த்தவன், இவன் உடம்புக்குள்ள பேய் இறங்கியிருக்கிறது உண்மைதான் போல சத்தமாக முணுமுணுத்தவர் பக்கத்தில் தயாராக இருந்த தாம்பூல தட்டினை கையில் எடுத்துக்கொண்டார். அதில் குங்குமம், மஞ்சள், விபூதி என தனித்தனியாக கொட்டப்பட்டிருந்தன. கை நிறைய மஞ்சளை அள்ளி கண்களை மூடி ஏதோ முணுமுணுத்தார். அண்ணாந்து பார்த்து கும்பிட்டு மந்திரங்களை உச்சரித்தவர் இவனை நெருங்கி பூச ஆரம்பித்தார். மார்பு, முதுகு, கைகள் முழுக்க வலிய வலிய பூசிவிட்டு முகத்திலும் பூசினார். பிறகு தொடர்ந்து மந்திரங்களை ஓதத் தொடங்கினார். அப்பப்போது குங்குமத்தையும் விபூதியும் அவன் முகத்தில் விட்டெறிந்தார். பின்பு உடுக்கை அடித்து புரியாத வார்த்தைகளை உபயோகித்து உரத்த குரலில் பாடிக்கொண்டிருந்தார்.
அனைத்தையும் சகித்து கொண்டு சிலை போல அசையாமல் அமர்ந்திருந்தான் அவன். இவ்வளவுதானா பேய் ஓட்டுற சடங்கு? எல்லாம் முடிஞ்சதும் வீட்டுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். நாளைக்கே இந்த ஊரை விட்டு ஓடி போயிடணும். இதுதான் பேய் ஓட்டும் சடங்குகள் முடிவடைந்து விடும் என நம்பிக்கையாய் காத்திருந்தவனுக்கு அடுத்த கட்ட சடங்கு இடிபோல இறங்கியது. சாட்டை சடங்கு என்ற பெயரில் சவுக்கை உருவி அவனை விளாசு விளாசென்று விளாசி எடுத்தார் பூசாரி. போக மாட்ட, போக மாட்ட, இந்த பையன் உடம்ப விட்டு நீ போக போறியா இல்லையா? பேய்க்கு கொடுத்த சவுக்கடிகளை அவன் வேறு வழி இல்லாமல் வாங்கி கொண்டான். அதே நேரத்தில் வலி தாங்காது கதறியும் கொண்டிருந்தான். ஊர் மக்கள் அவனை பரிதாபத்துடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் சாட்டை சடங்கும் முடித்து வைக்கப்பட்டது. சாமியாடி விட்டு ஓய்ந்து போனார் பூசாரி. அரை மயக்கத்தில் சரிந்து விழுந்தான் அவன். இனி பயப்படுறதுக்கு ஒன்றுமில்லை, தம்பியை பிடிச்ச பேயை விரட்டிட்டேன், அவன் உடம்பை விட்டு அது போயிடுச்சு. நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. திரும்ப ராத்திரி நேரத்தில் வெளியே சுத்த வேணாம்னு தம்பிக்கு எடுத்து சொல்லுங்க. காணிக்கையாக 400-500 நோட்டுகளை பெற்றுக்கொண்டு பதிலுக்கு பூஜிக்கப்பட்ட எலுமிச்சம் பழத்தை சாமந்தி பூக்களோடு சேர்த்து கொடுத்து அவனை ஆசீர்வதித்து விட்டு கல்மேடையை விட்டு கீழே இறங்கினார் பூசாரி. அம்மா இங்கே வாங்க, இதை பத்திரமா நம்ம வீட்டு சாமி படம் முன்னாடி கொண்டு போய் வச்சிடுமா. பூசாரியின் பேச்சு குரலை கேட்டு கஷ்டப்பட்டு கண்களை திறந்தவன் பூசாரியிடம் பணத்தை வாங்கிய பெண்ணை கண்டு ஒரு கணம் அதிர்ந்து போனான். இவ இவ இவளை நேற்று ராத்திரி, நேற்று நள்ளிரவில் தலைவிரி கோலமாய் தன் முன்னால் பயமுறுத்திய பெண் உருவம் இப்போது சாந்தமாய் தலைவாரி பூச்சூடி பூசாரியின் மகளைப் போல எதிரே வளைய வருகிறாள் என்றால் எங்கோ இடிக்கிறதே. குழப்ப யோசனைகளை பின்னுக்கு தள்ளிக்கொண்டு அரை மயக்கத்தில் கிடந்த அவனை நோக்கி ஒரு மர்ம புன்னகையை உதிர்த்துவிட்டு முழுமையான மயக்கத்தில் மூழ்கச் செய்து விட்டாள். இரத்த விளாராய் மயக்க நிலையில் முனகி கிடந்த அவனை அவன் நண்பனும் உடனிருந்தவர்களும் அள்ளிக்கொண்டு ஒத்தையடி பாதை வழியாக வீட்டிற்கு தூக்கிச் சென்றனர். 2 நாட்கள் கழிந்தன. ஓய்விலிருந்து முழுமையாக மீண்டான் அவன். ஆனால் அந்த பெண் பேய் உருவம் பற்றிய சிந்தனைகள் மட்டும் அவன் நினைவிலிருந்து இன்னும் மீளவில்லை. அவளை பற்றி தெரியாவிட்டால் தலை வெடித்துவிடும் போலிருந்தது அவனுக்கு. அவன் நண்பனிடமே அந்த பெண்ணை பற்றி கேட்டுவிட்டான். என்ன பேய் ஓட்டுற அன்னைக்கு ஒரு பொண்ணு பூசாரிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போச்சே, யார் அவ? அவ என்ன பூசாரியோட பொண்ணா இல்லை வேற ஏதாவது சொந்தமா? எந்த பொண்ணு? நீ யாரை சொல்கிற? அப்படி யாரும் அங்கே வந்த மாதிரி தெரியலையே. உனக்கு இன்னும் மயக்கம் தெரியலையா? அவன் நண்பனின் முகத்தை உற்று பார்த்தான். அவன் நண்பன் பொய் பேசவில்லை என அவன் முகபாவனைகளை தெளிவுபடுத்தி இவனின் குழப்பங்களை இன்னும் அதிகப்படுத்தியது. ஒருவேளை இவனும் அவளை சரியா பார்க்கலையா? எது நிஜம் எது பொய் என அவனால் எதையுமே சரியாக யூகிக்க முடியவில்லை. அப்போ அன்னைக்கு பேய் ஓட்டும் இடத்துல வந்த அந்த பொண்ணு யாரு? என்னோட பயத்தில் வந்த கற்பனையா? இல்லை நிஜமாவே இவ மனித உருவில் உலாவுற பேயா? இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பூசாரியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றால் அவர் வெளியூரில் இருப்பதாக ஊரார் தகவல் சொன்னார்கள். அந்த ஊரை விட்டு போகும் முடிவை தள்ளி வைத்தான். அதற்கு பதிலாக தெளிவானதொரு முடிவை தீர்மானமாக எடுத்து விட்டான் அவன். இன்று நள்ளிரவு அவளை நேருக்கு நேராக சந்தித்துவிட்டு அவளிடமே கேட்டுவிடுவதென அசட்டு தைரியத்துடன் அந்த ஒத்தையடி பாதையில் முட்புதர் அருகில் அவளுக்காக காத்திருக்கத் தொடங்கினான். 1.5 மணி நேரம் முழுதாய் கழிந்து போனது. இருள் கவ்வியிருந்த அவ்விடத்திற்கு அவள் வருகிற மாதிரி தெரியவில்லை. அடச்ச, எல்லாமே என் கற்பனை தான் போல. ஒருவேளை இப்படி இருக்குமோ? இவ நடுராத்திரி பேய் போல நடித்து பயமுறுத்தி பேய் அடிச்சுதா எல்லாரையும் நம்ப வச்சவங்கள இவளோட பூசாரி அப்பா பேய் ஓட்டுற மாதிரி பாவலா காட்டி ஏமாத்தி காசு பிடுங்குறாரோ? அப்படிதான் போல. இந்த காலத்தில் பேயாவது புண்ணாக்காவது எல்லாம் கட்டுக்கதை. ரொம்ப நேரமாக காத்திருந்து விரயமானது தான் மிச்சம். இந்த டயத்துக்கு பேசாமல் இன்னொரு முறை ரோகிணி தேட்டரில் நைட் ஷோ போய் தலைவர் படத்தை குஜாலா பார்த்துருக்கலாம். எதுக்காக நான் இங்கே வந்தேன்? அவனையே அவன் கேள்வி கேட்டுக்கொண்டான். சலித்தபடி வீட்டிற்கு போகும் திசையில் திரும்பி நடந்தவனின் செவிகளில் அவன் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அந்த கொலுசு ஒலி நிசப்தத்தில் துல்லியமாக அதிர்ந்தது. சீராக, நேராக, நிதானமாக அவனை நோக்கி முன்னேறி வந்தது. இது இது இந்த சத்தம், அவ வந்துட்டாளா? சற்று முன்வரை அவனோடு இருந்த தைரியம் அவனை விட்டு விலகி போனது. 2 நாள் முன்பு வரை அவனை விட்டு விலகியிருந்த அச்சங்கள் மறுபடியும் அவனை இருக்க தழுவிக்கொண்டது. இந்த முறை என்னானாலும் சரி, மயக்கம் மட்டும் போட்டுடக்கூடாது என உள்ளுக்குள் உறுதியோடு இருந்தான். அரை நிமிடத்தில் அந்த கொலுசொலி நிசப்தமான காற்றில் கரைந்து போனதும் குலசாமியை மனதில் பதித்தபடி எப்படியோ துணிச்சலை வரவழைத்து கொண்டான். நீ நீ பூசாரியோட பொண்ணு தானே? இங்க எப்படி? கேட்க நினைத்த கேள்வியை திக்கி திணறலோடு கேட்டு முடித்தான். டேய், அன்னைக்கு வந்தவன் தானடா நீ? ஓடி போகாம ஏன் எதிரில் வந்து நிற்கிறியா? அப்ப பதில் சொல்றேன்டா. கணீர் குரலில் அமானுஷ்ய சிரிப்போடு பதிலளித்தாள். ஓட்டப்பந்தயத்தில் ஓட விரும்பாதவன் கலந்து கொண்டது போல இருந்தது அவன் நிலை. அவன் கால்கள் ஓட நினைத்தாலும் மனம் அச்சத்தில் நங்கூரமிட்டு நின்று போனது. அங்கேயே நின்று கொண்டிருந்தான். இவ நிஜமாலுமே பேயா? ஏன் அவன் உடம்புக்குள்ள இறங்க போறாளா? இல்லை பேய் போல சும்மாவாச்சும் பயமுறுத்த போறாளா? அன்னைக்கு தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், இன்னைக்கு தெரிஞ்சே இங்கே வந்து சிக்கிட்டேனா? முனீஸ்வரா, இந்த முறையும் என்னை காப்பாற்றி விட்டுடு, உனக்கு பொங்க வச்சு கடா வெட்டுறேன். மறுபடியும் அவன் மேனி தானாகவே நடுக்கத்தில் உதறல் எடுக்க ஆரம்பித்தது. இன்னும் சற்று நேரத்தில் அவள் உக்கிரம் தாங்கிய முகத்தை நெருக்கத்தில் பார்க்கப் போகும் உயிர் பயத்தினாலா, இல்லை நாளை பேயோட்டும் சடங்கில் பூசாரி கொடுக்கப் போகும் சவுக்கடியை நினைத்து பார்த்ததினாலா? இதில் எது அவன் பயத்தின் மூலகாரணம் என்பதை பிரித்தறிய அவனும் அவன் குலசாமியும் மட்டும்தான் பதில் சொல்லக்கூடும்.